Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக பேசி வரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மக்கள் ஓட்டு போட்டு தமிழக முதல்வராகவில்லை, கூவத்தூரில் எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கி முதல்வரானார் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசி வருகின்றார். இதனை அதிமுகவினர் வன்மையாக கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அறந்தாங்கியில் பேருந்து நிலையம் அருகே நகர செயலாளர் ஆதிமோகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலைக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணாமலையை கண்டிக்கிறோம். கேளு கேளு அண்ணாமலை கேளு கேளு. அக்கா தமிழிசை அறி சொல்லும் அறிவுரையை கேளு கேளு கேளு. அக்கா தமிழிசை சொல்லும் அறிவுரையை கேளு. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்காத அண்ணாமலையை கண்டிக்கிறோம். ராஜினாமா செய், ராஜினாமா செய். தலைவர் பதவிக்கு தகுதியே இல்லாத அண்ணாமலையே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய்.